வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் புள்ளியியலும் நிகழ்தகவும்ல எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி ரெண்டு எட்டு சம பார்க்க போகிறோம். இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. இரண்டு முகமதிப்புகள் சமமாக இருக்க அல்லது அல்லதுனால ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். முகமதிப்புகளின் கூடுதல் நாலாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க. இரண்டு பகடைகள்னாலே எஸ்ன்னு சொல்லிட்டு எழுதிடுவோமாப்பா? அப்போ N of S is equal என்ன கிடைக்குது? முப்பத்தி ஆறு. அல்லதுனால என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? P of A union B. அப்போ ஃபஸ்ட்டு ஏ கண்டுபிடிக்கணும், அப்புறம் பி கண்டுபிடிக்கணும், அப்புறமா என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ இன்டர்செக்ஷன் பி. ஃபார்முலா வந்து என்ன வரும்? ஏ யூனியன் வந்தால் கண்டுபிடிக்கிறது ஏ இன்டர்செக்ஷன் பி கண்டுபிடிக்கணும். அப்போ முகமதிப்புகள் சமமாக, ஃபஸ்ட்டு அவங்க கேட்டது முகமதிப்புகள் சமமாக. அப்போ முகமதிப்புகளின் கூடுதல் நாலாக. இதுக்கு ஏன்னு பேர் கொடுத்துங்க, இது பின்னு பேர் கொடுத்துங்க. அடுத்தது ஏ வெட்டு பின்னா அது ரெண்டுத்துல பொதுவாக உள்ளதை எடுத்து எழுதி போகிறோம். முகமதிப்புகள் சமமாகனா எது சமமாக இருக்கும்? One one two two three three four four five five six six. அப்போ என் ஆஃப் எஸ் ஈக்குவல் என்ன கிடைக்குது? ஆறு. P of S equal N of A by N of S. அப்போ ஆறு பை எவ்வளோ கிடைக்குது? முப்பத்தி ஆறு. முகமதிப்புகளின் கூடுதல் நாலு. ஃபர்ஸ்ட் லைனில் கூட்டினா என்ன கிடைக்கும்? ஒன்றையும் மூணையும் கூட்டினா தான் நாலு கிடைக்கும். ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நாலு கிடைக்கும். மூணையும் ஒன்றையும் கூட்டினா நாலு கிடைக்கும். அப்போ N of B is equal to மூணு. P of B is equal to N of B by N of S. அப்போ மூணு பை முப்பத்தி ஆறு. ஏ கண்டுபிடிச்சாச்சு, பி கண்டுபிடிச்சாச்சு. அப்போ ஏ வெட்டு பி கண்டுபிடிக்க போகிறோம். இது ரெண்டுத்துலேயும் எது பொதுவாக இருக்குன்னு பாருங்களேன். ஒன்று கமா மூணு இதில் இருக்கா? இல்லை. ரெண்டு கமா ரெண்டு இருக்கா? இருக்குது. அதை எழுதி எழுதிக்கலாம். அடுத்து மூணு கமா ஒன்று இருக்கா? இல்லை. எது மட்டும்தான் இருக்குது? ரெண்டு கமா ரெண்டு. பொதுவாக உள்ளதை இன்டர்செக்ஷன்னா பொதுவாக உள்ளது மட்டும்தான் எடுத்து எழுதணும். எடுத்து எழுதியாச்சு. அப்போ A intersection B is equal to ரெண்டு கமா ரெண்டு. அப்போ N of A intersection B is equal தான் கண்டுபிடிச்சோம். ஒரே ஒரு ஆன்சர் தான். அப்போ P of A intersection B is equal to N of A intersection B by N of S. P of A intersection B is equal to ஒன்று பை முப்பத்தி ஆறு. அல்லதுனாலே என்ன ஃபார்முலா சொன்னோம்? P of A union B is equal to P of A plus P of B minus P of A intersection B. இங்கே யூனியன் வந்தால் இங்கே இன்டர்செக்ஷன் ஒன்று ஞாபகம் வச்சுங்க. பி ஆஃப் ஏக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? ஆறு பை முப்பத்தி ஆறு. பி ஆஃப் பிக்கு மூணு பை முப்பத்தி ஆறு. மைனஸ் இருக்குது, மைனஸ் மறந்துடாதீங்க. இதுக்கு ஒன்று பை முப்பத்தி ஆறு. ரெண்டுத்துக்கும் எப்படி இருக்குது? பகுதி சமமாக இருக்கா? ஆறையும் மூணையும் கூட்டினா என்ன இது? ஒம்பது பை முப்பத்தி ஆறு மைனஸ் ஒன்று பை முப்பத்தி ஆறு. ஒம்போதில் ஒன்று போயிடுச்சுன்னா எத்தனை? எட்டு. எட்டு பை முப்பத்தி ஆறு. Thank you students.